ABC என்ற மூன்று அலகு வெக்டர்களில் B, C என்பன இணை அல்லாத வெக்டர்கள் மற்றும் A vector பெருக்கல் B vector பெருக்கல் C is equal to 1/2 B vector எனில் A vector மற்றும் C vector என்ற வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் காண்க. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு இங்க சொல்யூஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இங்க வெக்டர் பெருக்கல்ல கொடுத்துருக்காங்க. அதாவது A vector vector பெருக்கல் B vector vector பெருக்கல் C vector is equal to 1/2 B vector. Okay, so நமக்கு இந்த வெக்டர் பெருக்கலுடைய விரிவாக்கத்தினுடைய ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். அதாவது A vector vector பெருக்கல் B vector vector பெருக்கல் C vector is equal to நமக்கு என்ன தெரியும்? A vector புள்ளி பெருக்கல் C vector பெருக்கல் B vector minus A vector புள்ளி பெருக்கல் B vector பெருக்கல் C vector அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நமக்கு இங்க is equal to 1/2 B vector அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இந்த ஏ வெக்டர் புள்ளி பெருக்கல் சி வெக்டர் வந்து என்னது 1/2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அதாவது அந்த ரெண்டுமே என்னது பி வெக்டருடைய கோஎஃபிஷியன்ட். அது மட்டும் இல்லாம நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து ஏ வெக்டர் புள்ளி பெருக்கல் B vector is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுல நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஏயும் பியும் செங்குத்து அப்படின்னு தெரியும். பட் இது வந்து நமக்கு கணக்கு தேவையில்லாத ஒண்ணு. நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இங்க தான். ஏன்னா நமக்கு வந்து ஏ மற்றும் சிக்கு இடையிலுள்ள கோணம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இங்க புள்ளி பெருக்கலுக்கு வந்து நம்ம வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். புள்ளி பெருக்கலுடைய ஃபார்முலா என்னது? மட்டு ஏ வெக்டர், அதுக்கப்புறம் பெருக்கல் மட்டு சி வெக்டர், அதுக்கப்புறம் நமக்கு cos theta is equal to 1/2. இது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய புள்ளி பெருக்கலுடைய ஃபார்முலா தான். ஸோ அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய ஏ வெக்டரும் சி வெக்டரும் வந்து நமக்கு ஓர் அலகு வெக்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப அதனுடைய மட்டு மதிப்பு வந்து 1 அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்க ஏபிசி என்ற மூன்று அலகு வெக்டர், அலகு வெக்டர்னு அர்த்தம் அதனுடைய மட்டு மதிப்பு வந்து 1ன்னு அர்த்தம். ஸோ அதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்க வந்து ஏ வெக்டர் பதிலாக, அதாவது மட்டு ஏ வெக்டர் பதிலாக 1ன்னு போட்டுக்கலாம், இங்க மட்டு சி வெக்டர் பதிலாக 1ன்னு போட்டுக்கலாம். பெருக்கல் cos theta is equal to 1/2. So இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து காஸ் தீட்டாவுடைய மதிப்பு வந்து 1/2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அதுல நம்மளுடைய theta is equal to cos inverse of 1/2. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காசுனுடைய எந்த மதிப்புக்கு 1/2ன்னு தெரியும். அதாவது cos 60 degree is equal to 1/2ன்னு தெரியும் நமக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய தீட்டா is equal to 60 degree. 60 degree அப்படிங்கிறது என்னன்னா π/3. So இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.